ஓம் எ எல்லோரும் மின்புற்றலுக்கு நினைப்பதே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமை நரக வாழ்க்கையிலிருந்து விடுதலையாகி ராஜ வாழ்க்கையை ஆரம்பிக்க போகும் மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு அடுத்த நிமிஷம் என்ன செய்யணும் அப்படின்னு குழம்பி போயிருப்பீங்க அப்படியே என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் அதுல கொஞ்சம் பதட்டமும் பயமும் இருக்கும் குடும்ப பிரச்சனை ஒரு நிம்மதியா ஒரு வேலைக்கு போக முடியாம இருக்கும் வேலையில பதவி உயர்வு இல்லை சம்பள உயர்வு இல்ல ஒரே மாதிரியான வாழ்க்கை சரி தொழில் தொடங்கலாம் அப்படின்னா முதலீட்டுக்கு வழி இல்ல அதாவது கடனை வாங்கி முதலீடு போட்டா அதுல லாபம் இல்ல அதனால குடும்பத்துல பிரச்சனை குடும்ப பிரிவுகள் கணவன் மனைவிக்குள்ளாரு பெத்தவங்கள்ட்ட மரியாதை இல்ல உறவுகள்ட்ட அவமானம் அந்த இழிவு பார்வை அங்க மொத்தம் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை அப்ப இந்த வாழ்க்கையில மாற்றம் ஏதாவது ஏற்படுமா அப்படின்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம் ஏன்னா இந்த வருடத்தின் கடைசி காலங்களை நம்ம கடந்த இருக்கோம் ஒரு புது வருஷம் பிறகு போகுது நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாற்றம் இந்த புது வருஷத்துல புத்துணர்ச்சியோட உங்களது லட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆண்டாக வரக்கூடிய ஆண்டு இருக்க போகுது உண்மையான வாழ்க்கையில எதையாவது சாதிக்கணும் அப்படிங்கிற கொண்டு வேங்கையாக தெரிந்து கொண்டிருப்பவர்கள் மேசராசி நண்பர்களும் தோழிகளும் அப்படிப்பட்ட உங்களுக்கு இது ஒரு சரியான ஆண்டு ஒரு உண்மையான ராஜா என்ன நமக்கு ஏத்தது மாதிரி நம்முடைய வீரத்துக்கும் விவேகத்துக்கும் ஈடு கொடுக்கிற அளவுக்கு ஏதாவது போர் வருமா ஏதாவது எதிரி மன்னம் வருவானா அப்படி அப்படின்னு எதிர்பார்த்தை காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு ராஜா மாதிரி உங்களுடைய வீரத்துக்கும் விவேகத்துக்கும் லட்சியத்துக்கும் ஈடு கொடுக்கிற மாதிரி இந்த புது ஆண்டு வந்துட்டுருக்கு அப்படி சோறு போய் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா எழுந்திரிச்சு நில்லுங்க எங்க போறதுனே தெரியாம நின்றுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களது பயணத்தை ஆரம்பிங்க நடக்க ஆரம்பிங்க உங்களது நடை பொறுமையாக இருந்தா தயக்கமாக இருந்தா தள்ளாட்டத்தோட இருந்தா எதை பத்தி யோசிக்காதீங்க அற்புதமான ஆண்டு வந்துருச்சு ஒரு புத்தாண்டு பிறக்கிறது ஒரு மனுஷன் ஒரு வருஷத்துல வாழ்க்கையில முன்னேறல அப்படின்னா கடைசி காலம் வரைக்கும் முன்னேறவே முடியாது அப்ப அப்படியான ஒரு ஆண்டுதான் வரப்போகிற புத்தாண்டு தயக்கத்தோட நடந்தீங்க ஓடிக்கிட்டே இருங்க எனக்கான களம் இதுதான் என்னுடைய நேரம் இந்த என்னுடைய வாழ்க்கையின் தொடக்கமே இதுதான் நான் புதுசா பிறந்திருக்கேன் அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கீங்க அப்படி ஒரு ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் அமைஞ்சிருக்கு அதனாலதான் சொல்றேன் துலாம் ராசியில சூரியன் மேஷத்துல ராகு மிதனத்துல செவ்வாய் மகர ராசியில சனி மீன ராசியில குரு துலாம் ராசியில கேது சூரியன் ராசியில இருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி சுக்கிரன் துலாம் ராசியில சஞ்சரிக்கிறார் புதன் துலாம் ராசியில சஞ்சரிக்கிறாரு இப்படி மூன்று கிரகங்கள் சூரியன் சுக்கிரன் புதன் துலாம் ராசியில சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்ப இந்த அமைப்புல ஒரு சாதாரண அமைப்பு இல்ல ஒன்பது கிரயன்களும் உச்சம் பெற்ற ஒருவன் வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா அப்படி நீங்க நினைச்சுங்க அப்படியான ஒரு காலகட்டம் இது முதல்ல துலாம் ராசியில சூரியன் என்ன செய்வார் அப்படின்னா புதுவையே ராசியில அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரம் வரும் மேசராசி பொறுத்த வரைக்கும் பொறுமை இருக்கிறது வேகம் தான் வேகத்தோட செயல்படுவீங்களா அப்படின்னா அந்த அந்த வேலையை பொறுத்து சூழ்நிலையை அதிகபட்சம் உங்களது அதிபதி செவ்வாய் அவர் எப்போதுமே ஒரு வேகத்தை காட்டக்கூடியவர் ஒரு கோபத்தை காட்டக்கூடியவர் அதாவது பேசி தீக்கலாம் அப்படின்னு ஒரு கிரகம் சொன்னா அடிச்சுக்கிட்ட வந்த பிரச்சனை தீக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் அப்படிப்பட்டவர்கள் தான் என்பது மேசராசி நண்பர்களும் தோழிகளும் இந்த அமைப்பு ஒரு விஷயம் எல்லா விஷயத்திலுமே நீங்க பொருத்தி பாருங்க குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் எதையுமே கொஞ்சம் அவசரப்பட்டு செய்யக்கூடிய தன்மை அவசரப்பட்டு செஞ்சுட்டு அதுல தோல்வியாகி துவண்டு போய் இப்ப இருப்பீங்க என்ன சொல்ல போனா பல விஷயங்களை இழந்து இருப்பீங்க கடன் இருக்கும் அவமானங்கள் அதிகமாக இருக்கும் உங்களை அலட்சியப்படுத்தி இருப்பாங்க நிறைய பேர் துவண்டு போய் இருப்பீங்க ஏன் என்ன சொல்ல போனா காதலிச்சிருப்பீங்க அந்த காதல்ல அந்த பெண்ணையோ ஆணையோ தெய்வமா மதிச்சிருப்பீங்க உங்களுக்கு அவங்கள மதிப்பீங்களே தவிர இந்த ரொமான்ஸ் வராது அதனால காதலர்களுக்குள்ளார பிரச்சனை வரும் இதேதான் திருமணத்திலயோ பெண்களை அப்படி மதிப்பீங்க பெண்களாக நீங்கள் இருந்தால் ஆண்களை அவ்வளவு மதிப்பீங்க ஆனா அவங்க மதிக்கிறாங்களா அப்படின்னா அங்கதான் கொஞ்சம் கஷ்டம் நீங்க எதெல்லாம் நினைச்சு உங்க குடும்பத்துக்காகவும் உங்கள் துணைக்காகவும் உங்கள் குழந்தைகளுக்காகவும் உங்கள் உறவுகளுக்காகவும் செய்றீங்களோ அதற்கான முழு பலனும் அதற்கான முழு மரியாதையும் உங்களுக்கு கிடைக்காது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மேலோட்டமா தான் நீங்க இருப்பீங்க ஆனா மனசுல மரியாதை இருக்கும் மனசுல ஒரு நல்லெண்ணம் இருக்கும் அவங்கள பத்தி ஆனா அவங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க யாரையுமே நீங்க மதிக்கல அப்படின்னு தான் அவங்கள சொல்லுவாங்க குடும்பத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களால வருது அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க உண்மையா சொல்ல விட்டு கொடுத்து போகணும்னு நீங்க நினைச்சாலும் உங்க சூழ்நிலை உங்களை விட்டு கொடுக்க வைக்காது வேலையா இருந்தா சொல்ல வேண்டியது பெரிய பிரளயமே நடக்கும் வேலையில பேலும் அப்படிதான் அங்க நீங்க என்ன செய்யுங்க தெரியுமா உங்க சைடுல இருந்து சரியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க இந்த அதிகாரிக்கு பயந்து ஒரு வேலை செய்யறது இந்த அக்கம் அக்கத்துல வேலை செய்யறவங்க நினைச்சுக்கிட்டு காக்கா பிடிக்கிறது அலுவலகத்துல அநியாயத்துக்கு சம்பாதிக்கிறது அநியாயத்துக்கு லாபத்தை வச்சு விக்கிறது அல்லது பிசினஸ் பண்றது அல்லது கலப்படமான பொருள் சேர்க்கறது இதெல்லாம் தொழிலை பொறுத்த வரைக்கும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க இந்த சுத்தம் உண்மை நேர்மை இதுவே உங்களுக்கு பெரிய பிரச்சனையா வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இதனால கண்டிப்பா நீங்க பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க தொழில் நஷ்டமா இருக்கும் வேலை விட்டு நீங்க இருப்பீங்க இல்ல குடும்பத்துல பிரச்சனையாகி பிரிஞ்சிருப்பீங்க வெளிநாட்டுல இருந்து திரும்ப வந்திருப்பீங்க அல்லது எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையிலிருந்து நீங்க விலக்கி வைக்கப்பட்டிருப்பீங்க ஏன்னா உங்களது உண்மைக்கும் நேர்மைக்கும் உழைப்புக்கும் கிடைச்ச பரிசு இதே தான் உங்க குடும்பத்திலயும் நடக்கும் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்பதான் நீங்க சோர்ந்து போய் துவண்டு போயிடுவீங்க ஒரு விஷயத்த மட்டும் என் மேஷ ராசி நண்பர்களும் தோழிகளும் புரிஞ்சுக்கணும் நம்முடைய வாழ்க்கையில இந்த அவமானம் துன்பம் கஷ்டம் இதெல்லாம் மாறி மாறி வரக்கூடியது இரவும் பகலும் மாறுவது மாதிரி எப்பவுமே வாழ்க்கையில துன்பம் இருந்தா வருத்தரும் எப்போதுமே வாழ்க்கையில இன்பம் இருந்தா திகட்டிடும் அதனாலதான் இன்பமும் துன்பமும் மாறி மாறி நம்ம வாழ்க்கையில இருக்கு வாழ்த்துக்கு ஒரு பிடிப்பையும் கொடுக்கக்கூடியது அதுதான் இருந்தாலும் சில நேரத்துல வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை நினைச்சு நினைச்சு மனம் வருத்தமடையும் போது இந்த விஷயத்த மட்டும் ஞாபகம் எப்பயாவது மலை ஏறி இருக்கீங்களா கடினமா மலை ஏறிட்டு மலை உச்சியில போய் நின்னு அந்த அற்புதம் காட்சியை பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும் சொர்க்கமே தெரியுமா அவ்வளவு கஷ்டப்பட்டு மலை ஏறி இருப்போம் எல்லாத்தையும் மறந்துடும் அது ஒரு அழகான காட்சியா மலைக்கு மேல இருக்கும் அந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கு ஆயிரம் கோடி கண்கள் வேணும்

அங்கே போனதுக்கப்புறந்தான் தெரியுது இன்னும் எவ்வளோ தூரம் வேணாலும் இதுக்காக நடக்கலாம் அப்படின்னு இது ஒரு ரியல் இன்சிடெண்ட்டுங்க அதுதான் வாழ்க்கை இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சிக்கோங்க ஒரு சின்ன ஸ்டோரி குரு சீடர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க எப்போதுமே ஒரு பத்து பேருக்கு குரு வந்த பாடம் எடுத்துக்கிட்டே இருப்பார் அவங்க இறை வழிபாட்டுக்காக ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறது உண்டு அப்படி போகும்போது ஒரு பத்து சீடர்களோட குரு போகிறார் சில நாட்கள் உணவு தண்ணி இதெல்லாம் கிடைக்குது போற வழியில ஒரு நாள் சுத்தமாவே கிடைக்கல தண்ணி கிடைக்கல தாகம் அதிகமா இருக்கு சாப்பாடு கிடைக்கல பசி அதிகமா இருக்கு நடக்க முடியல சோர்வு ஏதாவது ஒரு இடத்த பார்த்து நம்ம ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க இருட்டும் ஆயிடுச்சு கடைசி வரைக்கும் அன்னைக்கு தண்ணியும் சாப்பாடும் கிடைக்கல ஒரு இடத்துல போய் உறங்க போறாங்க நைட்ல அப்ப படுக்கும் போது அந்த குரு சொல்றாரு எல்லாம் கொடுத்த இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாரு அப்ப அதுல ஒரு சீடர் எழுந்திரிச்சு பொறுக்க முடியாம கேக்குறாப்ல பசி தாகத்தெல்லாம் பொறுக்க முடியாம குருவே எதுவுமே இன்னைக்கு நமக்கு கிடைக்கல பசிக்குது உணவு கிடைக்கல தாகம் எடுக்குது தண்ணி கிடைக்கல ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு வீடு கூட கிடைக்கல ஆனா எல்லாமே இன்னைக்கு கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்றீங்களே அப்படின்னு கேட்கிறாள் அந்த சீடன் கேட்ட கேள்விதான் எல்லாருடைய மனசுலயும் இருந்தது மற்ற சீடர்களுக்கும் ஆனா அந்த குரு சொன்ன பதில் அந்த ஒரு வார்த்தை கேட்டு எல்லா சீடர்களுக்குமே அந்த நேரத்துல அந்த பசி தாகம் உடல் அசதி எல்லாமே போயிடுச்சாம் அப்படி அந்த குரு என்ன சொல்லி இருப்பார் கொஞ்சம் சிரிச்சு பாருங்க இந்த வீடியோட கடைசியா நம்ம பார்க்கலாம் சரி இப்போ கால புருஷனுடைய முதல் வீடு மேஷம் இந்த மேஷத்தை ஆளக்கூடிய கிரகம் செவ்வாய் அவர்தான் அந்த வீட்டுடைய அதிபதி இப்படிப்பட்ட செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டுல நீங்க பிறந்திருக்கிறீர்கள் சும்மா இல்ல ஆள பிறந்திருக்கிறீர்கள் ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க ரூலர் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா எந்த ஒரு இடத்துலயும் முதன்மை இடத்துல நீங்க இருக்கணும் ஒரு தலைவர் பதவியில ஒரு தலைமை பதவியில அதனாலதான் ஆழ பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அப்ப நீங்க எப்படி இருக்கீங்க சில பேருக்கு நம்முடைய திறமையே நமக்கு தெரியாது அது மாதிரிதான் இருக்கீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதனாலதான் உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் நான் யாரு நான் சிங்கண்டா நான் கிங்குடா நான் பிறக்கும் முதல் ராசியில பிறந்திருக்கேன் வீரத்தோட பிறந்த அப்படி மட்டும் நினைச்சிருங்களா உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் விலகி போயிடும் நம்மளுடைய எண்ணம் எதுவோ அதுதான் நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கும் சில நேரத்துல மேஷம் வேஷம் போடும் அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இருக்கிற கஷ்டத்தை வெளியில சொல்ல முடியாத வேற மாதிரியா நடிக்கிறது எவ்வளவு அவமானப்பட்டாலும் துன்பப்பட்டாலும் அதை வெளியில காட்டிக்கிறதே இல்ல இதுக்கு காரணம் என்ன தெரியுமா வாக்குஸ்தானத்துல அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார் சுக்கிரன் இருந்தாலே துன்பத்தை வெளியில காட்டாது கஷ்டத்தை வெளியில காட்டாது காட்டாது அவமானத்தை காட்டாது எது பட்டாலும் ஒரு கௌரவத்தோட இருக்கணும் ஒரு பெரிய இடத்துல இருக்கணும் இந்த உல்லாச வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படி நினைக்க கூடியது சுகிரன் ஒரு சாதாரண வேலைக்கு போனா கூட ஒரு அரசியல் ஒரு துண்டனா சேருவீங்க சில நாட்களுக்குள்ளாரே முதலிடத்துக்கு பதவிக்கு வந்துருவீங்க ஒரு அடிப்படை தொழிலாளியா ஒரு வேலையில சேருவீங்க குறுகிய காலகட்டத்திலே உயர் பதவிக்கு வந்துருவீங்க அவ்வளவு எனர்ஜி இருக்கு உங்கள்கிட்ட அப்படி சொருக்கு போற நேரத்துல உங்க வாழ்க்கையை மாறி போகும் திரும்பி பார்க்கறதுக்குள்ளார தலைமை பதவிக்கு வந்துருவீங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி அதிகம் அது போல மேசராசி ராகு கூட விட அதிகமா நேசிப்பீங்க அவங்களுக்காக நிறைய செய்வீங்க அவங்க வாழ்க்கையை முன்னேற்றணும் அப்படின்னா எவ்வளதோ கற்பனை வளர்த்துப்பீங்க ஆனா அவங்களால உங்களுக்கு ஏதாவது பலன் உண்டா புண்ணியம் உண்டா அப்படின்னா இருக்காது உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க அதை நினைச்சு நினைச்சு வருத்தப்படுறது உண்டு நீங்க என்னைக்கு அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன சொல்லடி எனக்கு பதிலை இந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அப்பதான் உங்க வாழ்க்கை முன்னேறும் இதுக்கு காரணம் ராகுதான் ஆசை அதிகமா வளர்க்க வச்சு வருத்தத்துல கொண்டு போய் விடுவார் அதிகமா நம்ப வச்சு கழுத்தை அறுக்கிற வேலையை செய்வார் ராகு அவங்க எந்த ஒரு விஷயத்திலயும் சரி யாரையும் சரி அதிகமா நம்பாதீங்க மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அதிகமா நம்புனீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு அவமானம் தான் மிச்சமாகும் அவமானம் தான் பரிசா கிடைக்கும் அதுக்கு காரணம் என்ன தெரியுமா உங்களது எதிர்மறை கிரகமான புதனும் சனியும் தான் சகோதர ஸ்தானத்துக்கு அதிபதி புதனும் சனியும் அப்படின்னா புதன் யாரு புத்திசாலி கிரகம் உங்களது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்செல்லாம் ரொம்ப புத்திசாலித்தனமா நடந்துப்பாங்க உங்களுக்கு எல்லாம் எதுவுமே தெரியாது எதுவுமே இல்ல அதிகபட்சமா முட்டாளன்னு கூட நினைப்பாங்க ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க ஊர்ல மக்கள் என்னமோ சொல்லுவாங்க அந்த மாதிரி உங்களை நினைத்துக் கொள்வார்கள் சனி பகவான் உதவிகளை மறக்கிறது என்னதான் உங்க உறவுகளுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கும் செஞ்சாலும் நன்றி மறந்தவர்களாக இருப்பார்கள் பூமி காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் எல்லாத்தையும் உங்களை இணக்க வைப்பார் எனக்கு சொத்து வேண்டாம் செல்வம் வேண்டாம் வசதிகள் வேண்டாம் எல்லாமே நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு அவ்வளவு கஷ்டத்தை கொடுப்பார் ஆனா அதே நேரத்துல சேரி இல்லைகள் சோறு இல்லை அப்படிங்கிற கொள்கையை கொண்டவர்கள் உழைக்காம உயர்வு பெற முடியாது அப்படிங்கிற லட்சியத்தை கொண்டவர்கள் விவசாயத்திலையும் உழைப்புலையும் ரொம்ப ஈடுபாடு கொண்டவர்கள் என்பது மேசராசி நண்பர்களும் தோழிகளும் அதிகபட்சமா குடும்பத்துல நீங்க அக்காவும் உங்க வாழ்க்கை வள்ளல் வாழ்க்கை இன்னும் வள்ளல் பரம்பரையில நீங்க பிறந்திருக்க வேண்டியவங்க ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்து உங்க குடும்பத்துக்காகவே நீங்க உழைச்சி அவங்களுக்காகவே எல்லாத்தையும் கொடுத்துட்டு தனிமரமா நிக்கக்கூடியவர்கள் மேசராசி நண்பர்களும் தோழிகளும் மிதுன ராசியில செவ்வாய் அதாவது மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் என்ன செய்வீங்க பொது உடைமை சிந்தனை நாலு பேருக்கு நல்லது செய்யணும் எந்த ஒரு கஷ்டமும் துன்பமும் யாரும் படக்கூடாது உங்களுடைய கண்ணுக்கு எதிராக ஏதாவது தப்பு நடந்தா கெட்டது நடந்தா தட்டி கேட்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட எதையுமே செயல்படுத்தி போராட்டத்தை முன்னெடுப்பவர்கள் பிரச்சனைக்கான தீர்வை காண்பவர்கள் நீங்க எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் போராடி வெற்றி பெற அளவுக்கு உங்களது உழைப்பு இருக்கும் நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு பொது விஷயத்துக்காக போராடி ஜெயிக்கிறவங்க மேசராசி நண்பர்களும் அது போல கன்னிராசியில சூரியன் துலாம் ராசிக்கு பயிற்சியாவது உங்கள் துணை கலை உலகத்துல அல்லது கலைத்துறையில அல்லது கலைகளில் ஆயக்கலை அறுபத்தி நான்கில் தேர்ச்சி பெற்றவராக இருப்பார் ஏதாவது ஒரு கலையில சிறந்தவரா இருப்பார் ஏன்னா அறுபத்தி நான்கு அதிபதி சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி அவர் அதனால ஏழாம் வீடு எது ஸ்தானம் கலைகளில் சிறந்து விளங்குவார்கள் உங்களது கணவனோ மனைவியோ அப்ப அவர்களால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கு நீங்க ஊருக்கு வளர்ச்சிங்க அப்படின்னா அவங்க உங்களுக்காக உழைப்பாங்க உங்களுக்காக வாழ்வாங்க உங்களுக்காக எல்லாமே கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்ப கணவனை அல்லது மனைவியை எந்த காலகட்டத்திலையும் விட்டு கொடுக்காது உங்க வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய ஒரு ஆத்மா நீங்க எவ்வளவு அவமானப்பட்டாலும் அசிங்கப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்படுத்தினாலும் உங்களுக்காக வாழக்கூடியவர்கள் அந்த அன்பையும் அந்த மரியாதையையும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையையும் நீங்க செய்யு அப்படின்னா இங்கதான் பிரச்சனையை சந்திப்பீங்க உசரே கொடுப்பாங்க இன்னும் அந்த அளவுக்கு உங்களது துணை சிறப்பாக இருப்பார்கள் அவங்களால ஆடம்பர வாழ்க்கை நீங்க அனுபவிப்பீங்க எல்லா உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும் அவங்களுக்கு சுதந்திரம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல அவங்களால வாழ்க்கையா முன்னேற்றம் உண்டு அடுத்தது மகர எதிரிகளே இருக்க மாட்டாங்க முன்பின் தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க உங்களோட பழகி உங்களோட வாழ்ந்து உங்களோட உறவு கொண்டாடி உங்க கூடவே இருந்தவங்க துரோகிகளாக இருந்திருப்பார்கள் அவங்களா இருக்க மாட்டாங்க உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காம போட்டி பொறாமை கால வாரி விடுறது இந்த பதவிக்கு ஆசைப்படுறது இதெல்லாம் செஞ்சிருப்பாங்க அவங்க இனிமே இருக்க மாட்டாங்க எதிரிகள் வேற எங்க இருந்திருக்க மாட்டாங்க கூட தான் இருந்திருப்பாங்க உங்களால பயனடைஞ்சவங்க உங்களுக்கு எதிராக மாறி இருப்பார்கள் இல்லைங்க உசுருக்கு உசுரா இருக்காங்க உண்மையா இருக்காங்க கண்டிப்பா கவனமாயிருங்க எது வேணாலும் நடக்கலாம் யாரு வேணாலும் உங்க காலை வாரி விடலாம் உங்களை எதிரே நினைக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா நேர்மை உண்மை உழைப்பு அதுல போட்டி பொறாமை அதிகம் அதுக்காக உங்களது வாழ்க்கைய உங்களுக்காகவே உங்க கூட பிறந்த அந்த குணத்தை விட்டுறாதீங்க உண்மையைச் சொல்லி நன்மையை செய்தால் உலகம் முன்னிடம் மயங்கும் நிலை உயரும்போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் உண்மை என்பது அன்பாகும் பெரும் பணிவு என்பது பண்பாகும் இந்த நான்கு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும் ஆறு யாரு அந்த ஆண்டவன் கட்டளை யாரு சேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளையாறு தெய்வத்தின் கட்டளையாறு அதாவது உண்மையா நேர்மையா உழைக்கும் போது அதனுடைய பலன் என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு அற்புதமான பாடல்ல உங்களை கடவுளாக்கக்கூடிய உங்கள் செயலை கடவுள் தன்மைக்கு உருவாக்கக்கூடிய விஷயம் அதுதான் என்னைக்குமே யாருக்காகவும் விட்டு விடாதீர்கள் ஆயிரம் கஷ்டங்கள் துன்பங்கள் துரோகிகள் இருக்கலாம் உருவாகலாம் அதுக்காக உங்களுடைய குணத்தை செஞ்சு மீனராசியில குரு மேசராசி நண்பர்கள் எப்பொழுதுமே அந்தரங்க விஷயங்களை பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கூட சொல்லக்கூடாது மூச்சு விடக்கூடாது நீங்க மூச்சு விட்டீங்க அப்படின்னா கூட தெரிஞ்சுப்பாங்க ஏன் அப்படின்னா நண்பருக்குரிய ஏன் அப்படின்னா நண்பருக்குரிய மூன்றாம் வீட்டிற்கும் எதிரிக்குரிய ஆறாம் வீட்டிற்கும் புதன் அதிபதியாக வருது ார் எதிரிகளும் நண்பர்களும் அங்க புத்திசாலியா இருப்பாங்க நண்பர்களும் எதிரிகளாக மாறுவார்கள் இதுதான் அர்த்தம் அதனால தான் கூட இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு உண்மையான ரகசியத்தையும் சொல்லிடாதீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறவே முடியாது மேஷராசி பொறுத்த வரைக்கும் நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலையில ஈடுபாடு அதிகரிக்கலாம் ஆர்வம் வரலாம் அரசு வேலையில ரொம்ப ஆர்வமா இருக்கலாம் ஒரு இருபத்தி ஐந்து டு முப்பது வயசுக்குள்ளார இருந்தீங்க அப்படின்னா அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதுக்கு மேல முயற்சி பண்ணிட்டு இருக்காதிங்க உங்களுக்கு என்ன வேலை வருமோ என்ன திறமை இருக்கோ அதுக்கேற்ற முயற்சி பண்ணுங்க இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதுல ஜெயிக்கலாம் எந்த துறையாக இருந்தாலும் உங்களால அதிகமா இந்த காலகட்டத்துல இந்த குரு உங்களால ஜெயிக்க முடியும் எந்த ஒரு ஜாதகத்திலையும் குரு இருக்கிற மிக முக்கியமான இடம் அதை வச்சுதான் குலதெய்வ அனுக்கிரகம் இருக்கா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கா இதெல்லாம் கணிக்க முடியும் யாருக்கெல்லாம் குலதெய்வ ஆசீர்வாதம் இல்லையோ அவங்க எல்லாம் வாழ்க்கையில பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் உறவினர்கள் மூலமாகவும் சொந்தங்கள் மூலியமாகவும் சமூகத்தின் மூலியமாகவும் எந்த ஒரு உதவிகளையும் பயனையும் அனுசரிப்பையும் நன்மைகளையும் ஆதாயங்களையும் பயன்களையும் பெறவே முடியாது

மேஷராசிகளை சங்கரிக்கிற காலம் ராசி எப்பொழுதுமே வாய்ப்புகளை சரியா உங்களால பயன்படுத்த முடியாது ஏகப்பட்ட தடைகள் வரும் அதுல நம்பிக்கை இல்லாம சில விஷயங்கள் நடக்கும் இல்லைன்னா இந்த மாதிரியான வாய்ப்பு வருது அப்படின்னு கூட உங்களால புரிஞ்சிக்க முடியாத சூழ்நிலைகள் அதிகமா இருக்கும் இது கூட உங்க வாழ்க்கையில முன்னேறத்துக்கான திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாவதற்கான வாழ்க்கையில திடீர்னு மாற்றம் ஏற்படும் அந்த சூழ்நிலைக்கு உங்களால மாறவே முடியாது இப்படியான காரணங்கள்லாம் அவங்களுக்கு நிறைய இருக்கும் அது போல அடுத்தவங்கள்ட்ட உதவி கேட்கறதுக்கே தயங்கக்கூடியவர்கள் கிட்ட தோத்த முயல் மாதிரி பல பல கொஞ்சம் இருக்கும் இப்படி அலட்சியமும்ல கோட்டை விட்டுருவீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கான அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளாமல் கோட்டை விட்டுருவீங்க இதுவும் இந்த நிலைக்கு காரணம் அப்ப இதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அது இதெல்லாமே இதுமாதிரி சரி பண்ணுவீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அமைப்பு இது இந்த நவக்கிரகங்களும் இந்த மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தும் நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி மாறிப்பீங்க உண்மை சொல்லப் போனா மிகப்பெரிய மாற்றம் இந்த நவ உங்களுக்கு ஏற்பட போகுது இப்பதான் இந்த உலகத்தை புரிஞ்சுக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கூடிய ஒரு காலகட்டமாக வருது தான் கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு இந்த பிரபஞ்சம்னு ஒண்ணு இருக்கு இதனுடைய தாக்கம் தான் நமக்கு அதிகமாக இருக்கு அப்படிங்கறது நீங்க புரிஞ்சிக்க கூடிய காலகட்டம் ஏன் அப்படின்னா துலாம் ராசியில கேது வராரு கேது யாரு தெய்வீக தன்மையை கொடுக்கக்கூடியவர் கடவுள் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேது பகவான் பொதுவாகவே மலையும் மலை சார்ந்த இடமுமான குறிஞ்சி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்ப தெய்வீக நாட்டம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும் அதுதான் காரணம் இப்ப அந்த நாட்டம் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் இந்த வாழ்க்கைனா என்ன இந்த வாழ்க்கையில நம்ம எப்படி முன்னேறது இப்படி பல விஷயங்களை உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையும் இதனாலே பெரிய மாற்றம் ஏற்படும் நரக வாழ்க்கையில இருந்து விடுதலையாகி ராஜ வாழ்க்கைக்கு மாற போறீங்க உங்களது லைஃப் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு நிறைந்த லைஃப் அதை பூர்த்தி செய்யக்கூடிய ஆண்டாக வரக்கூடிய ஆண்டு இருக்க போகுது வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுது அதனால மகர ராசியில செவ்வாய் அதிபதியா இருக்கிறதுனால மலை சார்ந்த கோவில்கள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும் உங்களுக்கு நல்ல ஆற்றல் சக்தியை கொடுக்கும் பயணி முருகப்பெருமான் கோவிலுக்கு போறது மேசராசியை பொறுத்த வரைக்கும் மிக மிக நல்லது வாழ்க்கையில இந்த காலகட்டத்தை அற்புதமா பயன்படுத்திக்கணும் ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்க பிரச்சனைகள் இருக்கீங்க விடுபடணும் அப்படின்னு மனசு சொல்லுது ஆனா உடம்பு ஒத்து வைக்க மாட்டேங்குது அப்படின்னா முதல்ல முருகப்பெருமான் போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்க உங்கள் அதிபதிக்கு கடவுள் போய் ஆசீர்வாதம் வாங்க அவர் போர்க்குணம் கொண்டவர் உங்க உள்ளத்தையும் மனசையும் போர்க்குணமா மாத்துவார் உங்கள் ரத்தம் இருக்குல்ல ரத்தத்துக்கு அவர் சொந்தக்காரர் அந்த ரத்தத்துல ஒரு புது தெம்ப பாய்ச்சுவார் சூட ரத்தம்னு சொல்லுவாங்கல்ல அது உங்களுக்கு உருவாகக்கூடிய காலகட்டம் அது பயணி முருகன் ஆசீர்வாதம் வாங்கிடுவாங்க எனம்பு நண்பர்களே தோழிகளே நீங்க கோவிலுக்கு போற காலகட்டம் இருக்கலாம் ஆனா இப்ப பயணி முருகன் உங்களுக்காக காத்திருக்கிறார் என்னுடைய மேஷராசி பிள்ளைகளும் பெரியவர்களும் வருவாங்க அப்படின்னு காத்துக் கொண்டு இருக்கிறார் இந்த காலகட்டத்தில் நீங்க போறீங்க அப்படின்னா அத்தனை ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும் அடுத்தது இப்ப நம்ம சொல்ல விஷயம் முக்கியமான பரிகாரம் நம்ம ஒவ்வொரு வீடியோலயுமே பரிகாரம் சொல்லிட்டு இருக்கோம் அதை எத்தனை பேர் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னு தெரியாது ஆனா விடாம கடைபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறும் இது நூறு சதவிகிதம் உண்மை நான் அனுபவிச்ச விஷயங்கள் அத்தனை பரிகாரமும் நிறைய பேருக்கு சொல்லி அவங்க உண்மையா உங்களது வாக்கு பழிக்குதுங்க இந்த பரிகாரத்தான் செய்யறோம் அப்படின்னு நிறைய சொல்லிருக்காங்க நிறைய பேர் நடக்கல ஏன் நடக்கலன்னு கேட்டா கரெக்டா அப்படின்னா விட்டுறாங்க பாதையிலேயே குறைஞ்சபட்சம் ஒரு பரிகாரத்தை ஒரு வருஷமாவது முழுசா முடிக்கணும் பனிரெண்டு மாதங்கள் பனிரெண்டு ராசிக்கும் போகக்கூடிய பரிகாரமாக அது இருக்கும் ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு ராசி அந்த ராசிக்குள்ளார மூன்று மூன்று நட்சத்திரங்கள் அடங்கி இருக்கு இதெல்லாமே நம்முடைய பரிகாரங்கள் அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்காக நீங்க கடைபிடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கைய கண்டிப்பா மாறும் இது நூறு சதவீத அனுபவம் அப்ப இந்த பரிகாரத்தை எடுத்துங்க இது பஞ்சபூதங்களுக்கான பரிகாரம் பஞ்சபூதங்கள்னா என்னங்க நம்முடைய உடல் ஆன்மா ரெண்டுமே பஞ்சபூத சக்தியால ஆதிக்கம் செலுத்தப்பட்டிருக்கு அப்ப பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நீர் நிலம் காற்று ஆகாயம் நெருப்பு அப்ப இந்த பஞ்சபூதங்கள் நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் வேலையிலும் தொழிலிலும் பரவி இருக்கு அதை சார்ந்துதான் நம்ம எதையுமே செய்யறோம் அப்ப இது எல்லாத்தையும் சமநிலையில நம்ம வச்சிருந்தா மட்டும்தான் தொழிலையும் வாழ்க்கையிலே முன்னேற முடியும் ஏதாவது ஒண்ணுக்கு ஒண்ணு அதிகமாச்சு அல்லது குறைஞ்சது அப்படின்னா பல விஷயத்துல நஷ்டம் அடைவோம் பிரச்சனையை சந்திப்போம் விபத்துகள் ஏற்படும் அதனால நம்ம வாழ்க்கையை பறிகொடுக்கக்கூடிய நிலைக்கு ஆளாகவும் நிறைய தொல்லைகள் தொந்தரவுகள் ஏற்படும் அப்ப இந்த உலகமே இயங்கறதுக்கு காரணம் இந்த பஞ்சபூதங்கள் தான் இதெல்லாம் புராணங்கள்ல சொல்லப்பட்டது புராணங்கள் அப்படின்னா சும்மா இல்ல நம்முடைய முன்னோர்கள் அவர்களுடைய சக்தியை பயன்படுத்தி இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்ப மனிதனுக்கு பஞ்சபூதங்கள் அப்படின்னா ஐந்து குணங்கள் ஐந்து புலன்கள் ஐந்து மனித மேம்பாடுகள் இதையெல்லாமே சொல்லக்கூடியது இதுல ஆதிக்கம் செலுத்தக்கூடியது அப்ப பஞ்சபூத சக்தி வர ஐந்து மூர்த்திகள் பிரம்மன் உருத்திரன் மகேஸ்வரன் சதாசிவன் விஷ்ணு இந்த அஞ்சு பேரும் ஆட்கொண்டிருக்கிறார்கள் பஞ்சபூத சக்திகளான பராசக்தி ஆதிசக்தி இச்சாசக்தி கிரியாசக்தி மற்றும் ஞான சக்திகள் இதெல்லாமே பஞ்சபூத சக்திகள் அப்ப இவைகளுக்கான பரிகாரங்களையும் மந்திரங்களையும் நம்ம செய்யும் போது இந்த பஞ்சபூத சக்திகள் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும் சம நிலையில இருக்கும் அதனாலதான் இந்த பஞ்சபூத பரிகாரம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மிக மிக முக்கியமானது இது வரைக்கும் எந்த பரிகாரத்தை நீங்க கடைசி வரைக்கும் சேரீங்களோ இல்லையோ இந்த பஞ்சபூத பரிகாரத்தை செய்யுங்க பஞ்சபூத சக்திகள் நமக்கு கிடைச்சாலே எல்லாத்திலையும் நம்ம கில்லியா மாறிடுவோம் கெப்பாயிடுவோம் அவ்வளவு சக்தியும் நமக்கு நம்முடைய மனசையும் உடம்பையும் தெளிவுபடுத்தும் அதுக்கு என்னென்ன தேவைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சகவிய விளக்கு பஞ்சகவிய சாம்பிராணி பஞ்சகவிய அகர்பத்தி பஞ்சதீபத்திரி பஞ்சதீப என்ன இது எல்லாமே பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய பொருட்கள் இந்த ஐந்து பொருளும் உங்க வீட்டுல பரிகாரம் செய்யற காலகட்டம் மட்டும் இல்ல எப்போதுமே இருந்ததுன்னா உங்க வீட்டுல அவ்வளவு சக்தி கிடைக்கும் பஞ்சபூத சக்திகள் பஞ்சக விளக்கு சாம்பிராணி அகர்பத்திலாம் பசுமாட்டிலிருந்து எடுக்கக்கூடிய நெய் தயிர் பால் சாணம் கோமியம் இதுல இருந்து தயாரிக்கக்கூடியது பஞ்சக விளக்கு சாம்பிராணி அகர்பத்தி அது போல பஞ்சதீப திரி அப்படின்னா எதுனா பஞ்சத்திரி நூல் திரி எருக்கந்திரி வாழைத்தண்டு திரி தாமரை திரி இது பஞ்சதீப திரி அது போல பஞ்சதீப எண்ணெய் வேப்பெண்ண விளக்கெண்ணெய் பசு நெய் சுத்தமான பசு கடையில் கிடைக்கிற டூப்ளிகேட் சுத்தமான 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 இழுப்ப எண்ணெய் தேங்காய் எண்ணெய் இதெல்லாமே கலப்பட இல்லாத எண்ணெய்களா கலந்த பஞ்சதேவ அப்ப இந்த பஞ்சபூத பொருட்கள் மிக மிக முக்கியமானது இந்த நவக்கிரக பரிகாரத்துக்கு அப்ப கடையில கிடைக்கிற இந்த பொருட்கள்லாம் உண்மையா கலப்படம் இல்லாம இருக்குமா அப்படின்னா நூறு சதவிகிதம் நம்ப முடியாது கலப்படம் இல்லாத பொருட்கள் மட்டுமே முழு பலனையும் நமக்கு கொடுக்கக்கூடியது கடவுளுக்கு தானே அப்படின்னு அலட்சியப்படுத்திட்டு எங்கேயோ கிடைக்கிற பொருட்களை வாங்கி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா அதற்கான முழு பலனும் கிடைக்காது முதல் விஷயம் இதுதான் அப்ப கடையில இதெல்லாம் சுத்தமா கிடைக்குதா அப்படின்னா சந்தேகம் தான் அப்ப உங்களுக்கு சுத்தமான கலப்படம் இல்லாத இந்த பொருட்கள் பொருட்கள் வேணும் அப்படின்னா குட் பை பே கனெக்ட் பண்ணுங்க இந்த நம்பர் தான் நைன் த்ரீ போர் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் டூ சிக்ஸ் இந்த நம்பர் கனெக்ட் பண்ணுங்க எல்லாமே கலப்படம் இல்லாத சுத்தமான பொருட்களா தயாரிச்சிருக்காங்க பூஜை பொருட்கள் அது மட்டும் இல்ல நம்ம குடும்பத்துக்கு தேவையான ஆரோக்கியத்துக்கு தேவையான கலப்படம் இல்லாத ஹெர்பிள் நவ தானியங்கள் இப்படி இயற்கையில கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நிறைய ப்ராடக்ட் தயாரிச்சிருக்காங்க விருப்பப்படுறவங்க வாங்கி பயன்படுத்துங்க முக்கியமா இந்த பூஜை பொருட்கள் கலப்படம் இல்லாம நீங்க வாங்கிக்கிங்க இல்லைன்னா உங்களுக்கு எங்க கிடைக்குதோ அங்க வாங்கிக்கலாம் இப்ப இந்த பொருள்லாம் ரெடி பண்ணிக்கிங்க இது எப்போ பண்ணலாம் அந்த நவக்கிரக பரிகாரம் எப்ப பண்ணலாம் அப்படின்னா அமாவாசை முடிஞ்சு ஐந்தாவது நாள் அதே போல பௌர்ணமி முடிந்து ஐந்தாவது நாளாக வரக்கூடியது சக்தியான பஞ்சமி திரி அப்ப அமாவாசை பௌர்ணமி அது மட்டும் இல்ல செவ்வாய் வெள்ளி இந்த நாள்லயும் இந்த பரிகாரத்தை செய்யங்க அப்ப இந்த பஞ்சபூத பொருட்களை வச்சுக்கிட்டு காலையில மூன்று மணிலிருந்து நான்கு முப்பதுக்குள்ளார பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டு வாசலை சுத்தப்படுத்தி பச்சரிசி நல்லா பச்சரிசி கோலமாவால கோலம் போட்டுக்கங்க அதுக்கப்புறம் ஐந்து முகங்கள் கொண்ட குத்து விளக்குல இந்த பஞ்சதீவ எண்ணெய கலந்து விளக்கேத்தி வைங்க அப்புறம் பஞ்சகாவிய விளக்குல நெய் சுத்தமான நெய்யை ஊத்தி தீபம் ஏத்திக்க அதுக்கப்புறம் பஞ்சகாவிய விளக்கு பஞ்சகாவிய சாம்பிராணி அதை

இந்த விளக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் ஏறியணும் நீங்க எப்ப தீபம் ஏத்துறீங்களோ அந்த நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் அடுத்த நாள் வரைக்கும் இந்த விளக்கு எரிஞ்சுட்டு இருக்கணும் அப்ப இது மாதிரியான பரிகாரத்தை நீங்க செய்றீங்க ஒரு வருஷத்துக்கு சேரிங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில இந்த பரிகாரம் ஏற்படுத்தும் இந்த பரிகாரத்துல எல்லாமே அடங்கிடும் பூமியில இருக்கிற அத்தனை நிலம் நீர் காற்று நெருப்பு இது எல்லாத்தையும் நமக்கு தன்வசப்படுத்திடும் மனிதர்கள்ல இருந்து மிருகங்களில் இருந்து மிஷினரியில இருந்து எல்லாமே நம்முடைய வசமாகிடும் தொழில் செய்யறவங்களா இத கண்டிப்பா செய்யுங்க மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில ஒரு வருஷத்துல நடக்கல அப்படின்னா நான் பரிகாரம் சொல்றதே விட்டுருவேன் முறையா கடைபிடிங்க நான் சொன்னதை எப்படியோ அப்படி முறையா கடைபிடிங்க உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மாற்றம் ஏற்படும் இப்ப வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம் நான் முன்னாடி ஒரு ஸ்டோரி சொல்லியிருந்தேன் அந்த குரு என்ன சொல்லி இருப்பார் அப்படின்னு நினைச்சுங்களா கமன்ஸ்ல சொல்லுங்க அதாவது அந்த குரு என்ன சொல்றாரு அப்படின்னா பசிய கொடுத்த தாகத்தை கொடுத்த உடல் அசதியை கொடுத்த இறைவா உனக்கு நன்றி அப்படிங்கிறார் அதாவது எதையோ ஒன்றை கொடுக்கிறார் அப்படின்னு அவருடைய மனம் சொல்லுது அதுவே இறைவன் கிட்ட இருந்து வருது அப்படின்னு அவர் நினைக்கிறார் இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்படி சொல்றதுக்கெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும் ஒரு புரிதல் வேணும் அதனாலதான் அவர்கள் எல்லாம் மகானாக இருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம் குருக்களாக இருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம் ஞானிகளாக இருந்தார்கள் இப்படி நம்ம நினைச்சுக்கிட்டாலே இந்த கஷ்டத்தை கொடுத்த இறைவா உனக்கு நன்றி இதனால நான் பல பாடங்களை கத்துக்கிட்டேன் பல மனிதர்களை புரிஞ்சுக்கிட்டேன் பல செயல்களில் இருந்து தெளிவு அடைஞ்சிட்டேன் அதற்கு நன்றி அந்த குணம் இருக்குல்ல அந்த பெரிய மனித தன்மை எல்லாராலையும் முடியாது ஞானிகளால் மட்டும்தான் முடியும் எப்படி நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களும் ஞானிகள் தான் அப்ப நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னா நம்மளை கேலி கிண்டல் அவமானம் இதெல்லாம் செய்த இதையெல்லாம் நன்றி சொல்லிட்டு உங்க வாழ்க்கை ஆரம்பிங்க நம்ம வாழ்க்கையில ஒரு நேரத்துல ஜெயிச்சு சிறப்பா வாழ்றோம் பட்ட கோடீஸ்வரர்களாக துன்பங்களும் தான் காரணம் அந்த துன்பங்களும் கஷ்டங்களும் நம்மள பக்குவப்படுத்தி இருக்கு நம்மள செதுக்கியிருக்கு அப்படின்னு அர்த்தம் இது நூறு சதவீதம் உண்மை அப்ப இது மாதிரியான புரிதல் தான் நம்மள நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைய வைக்கும் அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கலாம் நன்றி வணக்கம்